வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அன்னை வேளாங்கண்ணி அம்மா திருத்தலம் தாங்க. இந்த திருத்தலத்திலிருந்து கடற்கரைக்கு போகிற வழியெல்லாம் நிறைய கடைகள் ரெண்டு பக்கமுமே அமைஞ்சிருக்குது பாருங்க. இந்த கடை வீதியில தான் இப்போ நம்ம போய் கடற்கரைக்கு போக போறோம். கடற்கரைக்கு போகணும்னா நம்ம இந்த கடை வீதி வழியாகத்தான் கடற்கரைக்கு போக முடியுங்க. அப்படி பார்க்கும்போது நிறைய கடைகள் அமைஞ்சிருக்குது. மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாமே இங்க கிடைக்கும். பார்த்து கொண்டே போகலாம். அது இல்லாம ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. வாங்க மக்களே, இப்ப நீங்களும் பார்க்கலாம். கடற்கரைக்கு போகிற என்ட்ரன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா நிறைய மாலைகள், மெழுகுவர்த்தி, ஜெப மாலை எல்லாம் வச்சிருப்பாங்க. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வந்து மாலை அன்னைக்கு செலுத்துவதற்கு வசதியாக கோயில் என்ட்ரன்ஸ்லேயே மாலைகள்லாம் வச்சிருக்காங்க. மெழுகுவர்த்திகள் எல்லாமே இங்க இருக்குது. அது கூடவே ஜெப மாலை வச்சிருக்காங்க. கோயிலுக்கு வந்து முடி காணிக்கை செலுத்துபவர்கள் பாத்தீங்கன்னா இங்க தான் மொட்டை அடிப்பாங்க. முடி காணிக்கை செலுத்தி விட்டு அவங்க வந்து கடலுக்கு போய் குளிப்பாங்க. கடல்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கோயிலுக்கு போவாங்க. அதனால தான் இந்த இடத்துல நிறைய கூட்டங்கள் இருக்கு. அது இல்லாம மக்கள் வந்து நிறைய பேர் வர்றதுனாலையும் இந்த இடம் நிறைய எப்பவுமே கூட்டங்கள் நிறைஞ்சுதான் இருக்குது. நிறைய ஃபேன்சி பொருட்களும் வச்சிருக்காங்க. நிறைய கிஃப்ட் பொருட்கள் வச்சிருக்காங்க. அது இல்லாமல் ட்ரெஸ்ஸு, துணிமணி அந்த மாதிரி நிறைய அதுவும் இருக்குது. பாத்திரங்கள், வீட்டு தேவையான அனைத்து பொருட்களுமே கிடைக்குது. அது இல்லாமல் பொரி, அல்வா அப்படின்னு ஸ்நாக்ஸும் பல வகையான ஸ்நாக்ஸ்களுமே கிடைக்குதுங்க. இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் இங்கே கிடைக்குதுங்க. மற்ற இடங்களுக்கு பார்க்கும்போது இங்கே வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எதை எடுத்தாலும் பத்து ரூபாய் இருபது ரூபான்னு தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து நிறைய பேர் முடி காணிக்கை செலுத்துவதனால இங்கே வந்து இந்த சவரி முடி, கொண்ட முடி சொல்லுவாங்க, அந்த விக்கு, அதெல்லாம் இங்கே நிறையவே கிடைக்கும். அது இல்லாமல் ஒரிஜினலாகவே இங்கே கிடைக்கும். கோயிலுக்கு வந்து முடி காணிக்கை செலுத்துபவர்களுக்கு இங்கே தான் மொட்டை அடிக்கப்படும். இங்கே வந்து நிறைய கடைகள் இருக்குது. அது மாதிரி இந்த கடற்கரையில வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஆலயத்துக்குள்ள போவாங்க. அதனால தான் இங்க வந்து இவ்வளவு கூட்டம் இருக்குது.
இதெல்லாம் நிறைய தடவை நம்ம பார்த்துட்டோம்.
இப்ப நம்ம கடற்கரைக்கு வந்தாச்சுதுங்க.
கடற்கரை வந்து விட்டது.
இங்க ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டுன்னு பாத்தீங்கன்னா மீன் தான் ரொம்ப நல்லா இருக்கும். கடற்கரை ஓரங்கள்ல அமைஞ்சிருக்க இந்த கடைகள்ல வந்து மீன்கள் ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். அப்பவுமே பிடிச்சி ஃப்ரெஷ்ஷா நமக்கு சமைச்சு கொடுக்கறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வேளாங்கண்ணி வந்தீங்கன்னா இங்க வந்து மீன் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒண்ணுமே விழல. சொல்லுங்க.
கடலை ரசிச்சுக்கிட்டே நாங்க இப்ப சாப்பிட போறோம். முன்னாடி தான் கடல் இருக்குது, கடற்கரை. இந்த கடற்கரை ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வேடிக்கையான ஒண்ணு வந்து நடந்துச்சுது. ரொம்பவே பார்க்க நல்லா இருந்துச்சுது. என்னன்னா அந்த புரோட்டா மாஸ்டர் வந்து கடைக்கு என்ட்ரன்ஸ்ல இருந்து அவர் புரோட்டா அடிச்சு அடிச்சு இங்க சுடுறவங்க கிட்ட போடுறாரு. அவர் அதை அப்படி கேட்ச் பண்ணி பிடிக்குது. ரொம்ப பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா வேடிக்கையா இருந்துச்சுதுங்க.
பிடிக்கிறாங்கல்ல பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து பிடிக்கிறாரு.
நான் எங்களோட சேர்ந்து நிறைய பேர் கூட இதை பார்த்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுது. அது அவர் புரோட்டாவை போட்டு தேய்ச்சி தூக்கி வீசுறதும் இவர் அதை கேட்ச் பண்றதும் பார்க்க கிரிக்கெட் பிளேயருங்கிற நினப்புல ரெண்டு பேரும் கிரிக்கெட் ஆடிக்கிட்டு இருக்க மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னமோ நமக்கு சாப்பிடும்போது நல்ல ஒரு என்டர்டைமா இருக்குங்க.
அது மட்டும் இல்லாம புனித பயணமா வரவங்களுக்கு இந்த கடற்கரையில குளித்து விட்டு ஆலயம் செல்லும் போது மனசுக்கு ஒரு திருப்தி இருக்குங்க. இந்த கடற்கரையில வந்து குளிப்பதை ஒரு புதுமையா நினைக்கிறாங்க. தெய்வ நம்பிக்கையோட வரவங்களுக்கு இந்த கடற்கரை வந்து ஒரு புனிதமான கடற்கரையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, எங்களுக்காக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
தள்ளு தள்ளு கொஞ்சம் தள்ளு.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித